அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே பாருங்க, சிச்சா வீட்டு நாய் ஓடியாந்துட்டு மேலே வந்துட்டு கீழே போக வேணாங்குது. ஓட் ஓட் போ போ ஓட் ஓடு கீழே
ஒரு டைம் பழகிடுச்சுன்னா வர
பிடிச்சி கட்டி போடு, கட்டி போடு, கீழே பிடிச்சி.
எல்லாமே அடிச்சு விட்டேன்.
ஆ பிடிச்சிட்டு போயிரு.
ஏய் ஏய்
பிடி. அவர் உள்ளே போயிடுச்சு, காட்டுக்குள்ளே போயிடுச்சு. ஏய் ரெண்டு நாளாக இப்படி இருக்கு ஏ கணேசா.
அதான் விட்டுச்சு, நான் விட்டுருன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ இன்னும் இருக்காமே. அந்த பழத்தில் எப்படி இறங்கும்?
வேற என்ன என்னது?
அந்த பழத்தில் நாய்க்குட்டி அதில் எப்படி இறங்கும்?
இல்லை, அது இங்கே இருக்குது, கீழே போல, இங்கே தான் இருக்குது.
ம்
ஏய்
வாரமான சனி ஞாயிறு விட்டு பொழந்து கட்டுது.
ம்
பாடி எல்லாம் உள்ளே இருக்குங்க.
இன்னைக்கு ஒரு மணி சேர்த்து போச்சுல.
நான் சொன்னேன்ல, அத்தனை தடவை சொன்னேன், படித்து படித்து சொன்னேன், வாங்காதையா வாங்காதையான்ட்டு. கணேஷ் வந்து இந்த வண்டியில் கொண்டுறவங்கள்ட்ட வாங்கியிருந்தாப்புல ஒரு பத்து குஞ்சு. எல்லாம் இந்த கிளைமேட்டுக்கு பட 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 படன்னு செத்து போச்சு. இவங்கெல்லாம் நேற்று திறந்து விடல, இன்றைக்கி தான் திறந்து விட்ருக்கேன். ஏன் நீ மட்டும் உள்ளார நிற்கிற? ஆ இந்த இடமெல்லாம் சேராகி போச்சு. அடேங்கப்பா. ஆ இது ஒன்று மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்குது, என்னன்னு தெரில. ஒருத்தி மட்டும். ஆ வா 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 போ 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 வெளில போ. நேற்று யாருமே திறந்து விடல. நேற்று இருந்த கிளைமேட்டுக்கெலாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு, யாருமே திறந்து விடல. வந்து மதியானம் மட்டும் சாப்பாடு போட்டு இறைய போட்டு வந்துட்டேன். ஓ அக்கா வந்தால் அப்படியே கால் கடியிலே பிடிச்சிட்டு வந்துடுது. பார்த்தீங்களா, ஃபுல்லாக சேராயிடுச்சு. இது என்னென்னா கால் வச்சு நடக்க முடியாது, பட்டார்னு வலிக்கி விட்டுரும். அதுதான் தலைவலி. அது மேலே இருந்து பார்த்துட்டு இருந்தேன், இதில் மூணு குஞ்சு தான் இருந்துச்சா. என்னடா அது மூணு தான் இருக்குது, இன்னொன்று காணான்னு பார்த்தா உள்ளார உட்காந்துருந்துச்சு. இதுதான் வந்து திறந்து விட்டேன். இவங்களில் பதினோரு பேர் இருக்காங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று அதெல்லாம் இருக்குது. கிண்ணி கோழியும் நாலு இருக்குது. ரொம்ப மோசங்க இந்த ரெண்டு நாளாக டைவா புயலை போட்டு நம்மளை டைவ் அடிக்க வச்சிருச்சு. ஆ செஞ்சிருச்சு சம்பவம் பயங்கரமாக பண்ணிடுச்சு. அதாவது மழை ஊற்று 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 ஊற்றுன்னு ஊற்றிட்டு இருக்கு. வேறு எனக்கெல்லாம் சரியாக போச்சுச்சு. அப்பாடி ரொம்ப மோசமாக இருக்குது. நல்லா தீனி சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு மேய்ச்சல் வந்துட்டாங்க. இதுங்க மட்டும் தான் வந்திருக்கு. இன்னும் அந்த கிண்ணி கோழிலாம் அங்கே கீழே தான் இருக்குது. கிண்ணி கோழி அப்புறம் அந்த நாலு குஞ்சுங்க அது இங்கிட்டே வரதில்லை. ஒன்லி கீழே மட்டும்தான் அவங்களோட வேலையே. மேலே எட்டி கூட பார்க்குறதில்ல. இருந்தது. வேறுங்க இவங்க எல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கிண்ணி கோழிஸ் நம்மளை பார்த்ததும் வராங்க பார்த்தீங்களா? விட்டா மேலே ஏறி ஓடியாந்துருவாங்க. அவங்க எல்லாம் நான் இங்கிட்ட வந்து நிற்கிறனால தீனி எதுவும் போடுவேன்ட்டு ஒரு படையே இப்போ ஒடியாருது பாருங்க. தா எல்லாம் அங்கிட்டு மேலே மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. அப்படியே கொஞ்சம் நிமிர்ந்து மேலே பார்த்தோம்னா கிளைமேட்டு பாப்பா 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 ஐயோ போட்டு தள்ளுது. கொஞ்சம் இதை மழை விட்டு அப்படியே வாசல்லாம் காஞ்சிச்சு. சரி காஞ்சிரும்னு பார்த்தா திடீர்னு இப்படி மிஸ்ட்டு கொட்டுது. மிஸ்ட்டு கொட்டுச்சுன்னா மறுபடியும் மழை வரும். மழை வந்தால் மறுபடியும் இதுங்க எல்லாத்தையும் அடைக்கணும். ஐயோ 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 முடியல. எங்க அந்த நாலு பேர் இருக்கானா எல்லாம் உள்ளே போய் உட்காந்துக்கிச்சா மழைக்கு. குளிருங்க, சரியான குளிர். நான் திறந்து விட வேண்டாம்னு தான் பார்த்தேன். திறந்து விடலைனாட்டி கொஞ்சம் ரொம்ப இதாக இருந்தா அவ பாருங்க, அது கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி டல்லாக நிற்கிது. ஏதோ அடிப்பட்டனால சண்டை போட்டனால அப்படி நிற்கிதா இல்லை கிளைமேட்னால அப்படி நிற்கிதா என்னன்னு தெரியல. அடைக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லா சுடு தண்ணி வச்சு விடணும் குடிக்கிறதுக்கு. அது நாளை இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் நல்லா மேயுதுங்க. கிளைமேட்டுக்கும் இது பண்ணிக்கிட்டு அழகாக மேயுதாங்க. கிளைமேட் பார்த்தியா எப்படி இருக்குன்ட்டு. எப்படி வந்து பார்த்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக மிஸ்ட்டு. என் டூடு பாருங்க, டூடு இங்கே மேலே இருக்கான். டூடு டூடு ஏ டூடு டூடு மட்டும்தான் இங்கே உள்ளார இருக்கான். டூடு வெளியே விடல. ஏ டூடு இந்தா வாங்க வாங்க டூடு ஒடியா. ஏய் அவன் வந்த நேரம் அவன் வந்து அப்பா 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 இங்கே உள்ளாரையே தான் மேயுது. விட்டுறது டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. ஏன்னா ரொம்ப குளிராக இருக்கா, டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. இங்கே நம்ம இங்கிட்டு வந்து இவங்க எல்லாம் இங்கிட்டு வந்துடுவாங்க. பட்டு நம்ம கேட்டை சத்திட்டோம்னா கமெண்ட் வந்துக்குங்க.
நோவே, கிரே கோழி மட்டும் தனியாக இருக்குது. ஸோ ரோடு போடுறதுக்கு எல்லாம் போட்டு பறித்து போட்டாங்க. இந்த அதுக்குள்ளே மழை வந்துருச்சு, வேலை எல்லாம் போச்சு. அப்படியே அங்கே வந்தோம்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டி போட்டாச்சு. யார் ரெண்டு பேர்த்தையும்? ஜிம்பாவையும் ப்ரௌனியும். என்ன பண்ணுறது ஜிம்பா ப்ரௌனி? ப்ரௌனி ரொம்ப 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 ராவடிங்க. தெருவில் ஒருத்தவங்களை போட போக விட மாட்டேங்கிறான். எல்லாத்தையும் வண்டியும் துரத்துறான். இதில் என்ன ஆகுதுன்னா மழை வேறு பெய்யுதா, யாராச்சும் சடனாக பிரேக் போட்டாங்கன்னா அவ்வளோதான், வலிக்கு விட்டுவிட்டு விழ வேண்டியதுதான். ப்ரௌனி பாரு, ப்ரௌனி படுத்து கிடக்குது. ப்ரௌனி இங்கே படுத்துருக்கா. ஜிம்பா வரு. ஏய் ஜிம்பா, என்ன கொட்டாய் பான்ட்டு இருக்கு, எதுக்குள்ள போய் படுத்து கிடக்குறான் பாரு. அது ஜெர்மன் ஷெப்பர்ட் கிராஸ்ன்னு நினைக்கிறேன். நல்லா அது பார்க்குறக்கு அது பழைய நம்ம பழைய ராக்கி மாதிரியே அது முடி மட்டும் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். குளிர்லேயே படுத்துருக்கு. அந்த ஒரு குஞ்சு மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்குது, என்னன்னு தெரியல. மெரிக்குயின் இருந்துச்சுன்னா மெரிக்குயின் போட்டுவிடலாம். மெரிக்குயின் கைவசம் இல்லையே. சரி, சாயங்காலம் இந்த ஹெச்எம் ஹெச் ஒன் ஹெச்எம் ஒன்று போட்டுடலாம். ஏன்னா கிளைமேட்டு அப்படி இருக்குது, நம்ம கையில் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. குறுகி குறுகி நிற்கிது. எல்லாம் இங்கிட்ட வந்தாச்சு மேய்ச்சிக்கிட்டு. இந்த நுனிப்புள்ளி இதை சாப்பிட்றது தான். அவன் மட்டும்தான் டல்லாக இருக்கா, பயமாக இருக்குது. கோழி தான் அந்த குஞ்சு மட்டும்தான் கொஞ்சம் டல்லாக இருக்குது. இந்த அவ கோழிக்கு முன்னாடி நிற்கிது பார்த்தீங்களா, கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் மேய்ச்சல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக அந்த ஹெம்மோன் அந்த காஃப் சிரப் போகிறது பார்த்தீங்களா, அது வேணால் கொஞ்சோண்டு ஊற்றி விட்டு பார்ப்போம், இது இம்ப்ரூவ் ஆகுதா என்னன்ட்டு. இதுங்க எல்லாம் இருக்குங்க பக்காவாக. டூடு உள்ளாரே விட்டாச்சு, அவனை வெளியவே விட்றதில்ல. ஸோ குளிர் கொஞ்சம் அன்லிமிட்டடாக தான் இருக்குது. பார்த்தேன் வந்து இந்த ட்ரே எல்லாம் எடுத்து வரிசையாக அடுக்கி விட்டேன். ஏன்னா இந்த ட்ரே அடுக்கி விட்டோம்னா அந்த குஞ்சுங்கெல்லாம் போய் உள்ளே படுத்துக்கும். இதுக்குள்ளார போய் படுத்துக்கிச்சுன்னா கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்கும். நாளைக்கு கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா இந்த டயர்லாம் எடுத்து டயரெல்லாம் கீழே அடுக்கி அதுக்கு மேலே இந்த ட்ரே அடிக்கலான்ட்டு ஒரு பிளான் வச்சுருக்கேன். ஸோ இன்னும் நல்லா ஃப்ரீயாக படுக்குங்கல்ல.
அதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கு. பாப்பா ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணி ப பண்ணுவோம். குளிர் நம்மளாலே தாங்க முடியல பாவம், அதுங்க எப்படி தாங்கும்? ஆ தண்ணி வச்சு விட்டு நல்லா கொஞ்சம் சுடு தண்ணி கொண்டு வந்து வச்சோம்னா நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ரொம்பலாம் குறையெல்லாம் சொல்ல முடியாது. அப்படியே போய் இருந்தாலும் ஒரு பயம், நம்மளுக்கே சளி பிடிச்சிருது, அதுங்களுக்கு சொல்லவா தேவை. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் இவ்வளோ தூரம் ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம். இது மட்டும்தான் இந்த எது தப்பாகாமல் இந்த பனிக்காலத்தை தாண்டிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரத்தில் அப்படியே இந்த சாரல் மழை பெஞ்சிருச்சு. லைட்டாக இப்போ தான் பா வாசல்லாம் கொஞ்சம் காஞ்சிச்சு. சரி அவ்வளோதான் முடிஞ்சுன்ட்டு பார்க்குறப்ப மறுபடியும் மழை. இதுங்கெல்லாம் பாதி பேர் உள்ளே இருக்காங்க, பாதி பேர் வெளியே இருக்காங்க. சரி அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அவன் கடைக்கு போயிட்டு வந்து ஒரு மூணு மணிக்கு மேலே அடைச்சி விட்றலாம். இப்போ போனோம்னா எல்லாம் மேலே வந்துடுவாங்க.
எப்பா இந்த டிட்வா எப்போ தான் எண்டு கார்டு போடுமோ தெரியலையே. அடித்து கொடுத்தது. பெய்யுது நிற்கிது, பெய்யுது நிற்கிது, இப்படியே தான் இருக்குது. எல்லாம் என்ன பண்ணுறாங்க? இங்கே ஒருத்தி இருக்கா, ரெண்டு மூணு, கிண்ணி கோழி இங்கே இருக்குது, ஒன்று தான் இருக்குது. அதுவும் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதா என் காலு பின்னாடி எட்டு, எட்டுனா மீதி மூணு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, மீதிலாம் எங்கே போச்சு? கிரே கோழி அங்கேருந்து ஒடியாருது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு தான் இருக்குது. ஒன்று ரெண்டு காணாமே, ரெண்டா மூணு காணா, எங்கே போச்சுங்க? கிண்ணி கோழி ஒன்று மட்டும் இங்கே சுற்றுது, மீதி ரெண்டு எங்கே இருக்குன்னு தெரியல. உள்ளார போய் உக்காந்துக்குச்சா? வாடே முடியல. இதுங்களை போய் முதல்ல கண்டுபிடிக்கணும். பாருங்க எங்கே வந்து உட்காந்துருக்கான்ட்டு. இங்கே வந்து உழவிக்கிட்டு இருக்கு டூடு. கொஞ்சம் மழை விடவும் வெளியே ஓடியான்ட்டா. ஆக்சுவலாக மறுபடியும் இங்கேயே கொண்டு வந்துட்டேன். இங்கேனா அந்த அடுப்புலாம் இப்போ பற்ற வைப்பாங்க, கொஞ்சம் சூடாக படுத்துக்குவோம் விஜய் அண்ணன் வீட்டு பக்கத்தில். அதனால் இங்கே கொண்டு வந்தாச்சு. இவ்வளோ நேரம் மழையிலேயே நல்லா உழ வைட்டாங்க. இதுக்கு மீறி உங்களுக்கு ஏய் ஓடியா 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 ஓடியா, இதுக்கு மீறி விட்றது சரியில்லை. அப்படியே கூட்டிகிட்டு போய் கபா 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 கபான்னு எல்லாத்தையும் அடைச்சிட வேண்டியதான். கிண்ணி கோழி பாரு, ரெண்டு தான் இருக்குது, மீதி மூணு எங்கே? இது இல்லையே இருந்தது. மூணு ஒன்று ஒன்று வா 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 வா, ஓடி ஓடி ஓடி, அப்படி பிடிச்சி எல்லாத்தையும் அடைக்க வேண்டியதான். ஸோ இந்த ட்ரேலாம் உள்ளார வச்சுருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் அவங்க வார்மிங்காக படுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அல்லா அப்பாடி, இங்கே கொஞ்சம் சேராயிடுச்சுங்க. இது எப்படி இங்கே இவ்வளோ சேறு வந்துச்சுன்ட்டே தெரியல. அதே இந்த மழை இந்த நச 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 நசன்ட்டு பெய்யும். பெரிய மழை அடித்தா இந்த இது இருக்காது, நஜ நஜன்னு பெய்யவும் தான் இவ்வளோ பிரச்சனை. கிண்ணி கோழி இங்கே மூணு தான் இருக்குது, இன்னொன்று காணோம். ஒன்று மேலே இருந்துச்சு, அது இன்னும் வரல கீழே. ஆமாம், அவள் தான் வரலன்னு நினைக்கிறேன். எல்லாம் மழையிலேயே நினைஞ்சிக்கிட்டு உலாவிட்டு இருக்கு.
போடு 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 போ போ வா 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 வா. ஓடியா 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 ஓடியா. ஏய் ஏய் போட்டிருக்குல்ல, எல்லாத்துக்கும் பகுந்து தானே போட்டிருக்கு. எல்லாம் சேர்ந்து திங்க வேண்டியதானே. திங்க மட்டும்தான் திங்கணும்னு இருக்கா? போடு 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 போடு. இல்லை மேலேருந்து பறந்து பறந்து வராங்க. போ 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 போ. வரட்டும், இன்னும் இன்னும் எல்லா பேட்சும் வரட்டும், அதுக்கப்புறம் மீதி போட்டுக்கலாம். கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் உள்ளார துரத்தியாச்சு. கிண்ணி கோழி ஒன்று வெளியே போச்சு, உள்ளார வந்துச்சா என்னன்னு தெரியல. அங்கே மூணு இருக்கா நாலு இருக்கா அது மட்டும்தான் தெரியல. என்னது இது ஒன்று குறிக்கிட்டு நிற்கிது. இந்த தண்ணி வைக்கணும். ஒன்று அங்கிட்டு எத்தனை இருக்குது? ரெண்டு. ஐயா முதல்ல தண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கணுங்க. என்ன படாருன்ட்டு உக்காந்துருச்சு. நல்லா தானே இருந்துச்சு நேரம் வரைக்கும் சுறுசுறுப்பா. ஐயே நம்ம புதுசு புதுசாக ஏதோ ஏதோ பண்ணுது. இன்ன வரைக்கும் நல்லா வள நல்லா தானே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு இன்ன வரைக்கும். ஆ நாலு கிண்ணி கோழியும் வந்துருச்சு. இது என்ன ஒரு மாதிரி உக்காந்துருக்கு, டவுட்டாக இருக்கே. ஏதோ அடிபட்டுருக்கு. போங்க அப்படியே எல்லாம் போய் உள்ளார உக்காந்துக்குங்க. முதல்ல அந்த தண்ணி கொண்டு வந்து வைக்கிறேன் எல்லாத்துக்கும். கொஞ்சம் வெது வெதுன்ட்டு சுடு தண்ணி கொண்டு வந்து வச்சோம்னா நல்லாயிருக்கும் அதுங்க குடிக்கிறதுக்கு. ஆனால் அந்த டிட்வா புயல் வந்து வச்சு செஞ்சிருச்சு நம்மளைய, கொஞ்சம் பயத்தை காட்டிருச்சு நம்மளுக்கு.